பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் K T V True Value Bronotile.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
siddhar அப்படிங்கிறவர் வந்து புதையல் மாதிரி. இது யாரு கண்ணுக்கு கிடைக்கணும், யாரு கண்ணுக்கு கிடைச்சிடவே கூடாது. இந்த சித்து விளையாட்டுகள் என் வாழ்க்கையில நிறைய செஞ்சிருக்கு. இதே ஊர்ல இருக்கும், பட் வெளியூர்ல இருந்து வந்து வழிபாடு பண்ணிட்டு போவாங்க. இந்த ஊர்ல இருக்கிறவனுக்கு அப்படி ஒரு கோயில் இருக்குன்னே தெரியாது. ஒரு siddhar கோவில் கூட டெஸ்ட்ராய் ஆயிருக்காது, அழிஞ்சிருக்காது. ஒரே ஒரு ஆளை நியமிச்சு நீ பதினஞ்சு வருஷத்துக்கு காவலரு, பதினஞ்சு வருஷம் கழிச்சு
தொப்பியம்மா உங்களை வந்து siddhar அப்படின்னு சொல்றாங்க.
யார் கடவுள் கிட்ட போறாங்களோ அவங்க பைத்தியக்காரங்க. நீங்க நார்மலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு எதுக்கு பேர் புகழ் இது எல்லாம் வேணான்னு ஒதுக்குனவர்கள் தான் சித்தர்கள். அதனால சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுமே இன்னும் கொஞ்ச நாட்கள்ல மிகப்பெரிய சித்தரா மாறி. கணக்கன்பட்டி சித்தர் வந்து ஒரு மகா siddhar. இதுதான் பிரச்சனை, இங்க போங்க இது சரியாகும் அப்படிங்கிற அளவுக்கு ஐயா உணர்.
இந்த siddhar வழிபாடு மட்டும் ஏனோ ரொம்ப அறிவியலுக்கு அப்பாற்பட்டு இருக்கே.
பைபிள்ல இப்படி ஒரு சம்பவம் இயேசுநாதர் சொல்லியிருக்கிறார். வெற்றிடத்துல ஒளி பரவாதுன்னு அறிவியல்ல ஒரு கோட்பாடு இருக்கு. சவுண்டு பரவாது, ஆனா ஒளி பரவும். அதனால இந்த சித்தர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒளியின் ரூபத்துக்கு மாறி.
வணக்கம். இன்று நம்முடன் கேளக்கிய சித்தர் தேவஸ்தானத்தின் தலைவரும் ஜோதிடருமான அசோகா அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். வணக்கம்.
கேளக்கியர் சித்தர் நமோ நம. வணக்கம்.
நம்ம கேளக்கிய சித்தர் பற்றி நிறைய பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ siddhar வழிபாடு அப்படிங்கிறது வந்து காலங்காலமாக இங்கே மண்ணில் இருக்கக்கூடிய வழிபாடு தான். ஆனால் சமீப காலமாக அது ஒரு பேசுபொருளாக மாறிக்கிட்டு இருக்கு. ஆனாலும் ஆலயங்கள் ரொம்ப குறைவாக இருக்கு. ஆலயங்கள் இருந்தாலும் அதை தேடி கண்டுபிடிக்கக்கூடிய இலகுல இல்லை. இப்போ அந்த தெருவில் போகிறோம், அதில் ஒரு முருகர் கோயில் இருக்குன்னா நம்ம போ போயிடுவோம். ஆனால் அந்த மாதிரி இலகுவா இல்லை. இப்போ இந்த siddhar வழிபாட்டு ரகசியம் என்ன? அதுக்குள்ளாடி பு புதைந்திருக்கக்கூடிய ரகசியம் என்ன?
siddhar அப்படின்னாலே ரகசியம் அப்படின்னா மறைபொருள். நீங்க பாத்தீங்கன்னா சித்தர்கள் உங்க எதிரே வந்தாலும் அவர் தான் உங்க சித்தர்னு உங்க கண்ணுக்கே அவர் காட்டியிருக்க மாட்டார். நீங்க அவர்கிட்ட பேசியிருப்பீங்க, அவரை கடந்து போயிருப்பீங்க, ஆனா அவர் தான் நீங்க தேடி வந்த சித்தர்னே உங்களுக்கு தெரியாது. இந்த சூட்சும வடிவத்தை எடுக்கக்கூடியவர்கள் தான் சித்தர்கள். இதே ஊர்ல இருக்கும், பட் வெளியூர்ல இருந்து வந்து வழிபாடு பண்ணிட்டு போவாங்க. இந்த ஊர்ல இருக்கிறவனுக்கு அப்படி ஒரு கோயில் இருக்குன்னே தெரியாது. ஏன் இவன் கண்ணை மறைச்சார் அப்படின்னா இவன் இந்த கோயிலுக்கு வர வேண்டான்னு தான் ஐயா நினைச்சார். அதை அந்த சித்தர்கள் நினைச்சாங்க. அந்த siddhar அப்படிங்கிறவர் வந்து புதையல் மாதிரி. இது யாரு கண்ணுக்கு கிடைக்கணும், யாரு கண்ணுக்கு கிடைச்சிடவே கூடாது அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப தீர்மானமா இருப்பாங்க. இவங்களுக்கு தான் காட்டணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த ஆள் அமெரிக்காவிலே இருந்தாலும் இழுத்துட்டு வந்து கோவிலில் உட்கார வச்சிருவாங்க. இந்த சித்து விளையாட்டுகள் என் வாழ்க்கையில நிறைய செஞ்சிருக்காங்க. ரெண்டாவது, நீங்க எந்த சித்தர்களை நீங்க வழிபாட்டுக்குள்ள போனாலும் அந்த பாதை வந்து கடினமான பாதை தான். சாப்பாடு விஷயத்துல எடுத்துக்கோங்க, சுவையா அருமையா இருக்கிறது எதுவுமே இந்த உடலுக்கு நன்மை பயக்காது. ராகி களி சாப்பிட்டா உடலுக்கு நல்லது, சாப்பிட முடியாது. கம்மந்தோறு ரொம்ப நல்லது, சாப்பிட முடியாது. அப்ப இந்த உடலுக்கு எது எதெல்லாம் நல்லதோ அதனுடைய பாதைகள் வந்து கஷ்டமா இருக்கு. இதனால என்னன்னா மக்கள் விட்டுட்டு சுவையானதை தேடி போயிடுறாங்க. இன்னைக்கு மிக பிரம்மாண்டமான சிலை, ரொம்ப அதிக செலவழித்து ஒரு வழிபாடு, இதில் மக்களுடைய ஆர்வம் இருக்கே ஒழிய நம்மளுடைய ஆன்மாவிற்கு என்ன வேணும், இறை வழிபாட்டிற்கு என்ன வேணும், இந்த இறை நிலையை அடைவதற்கு என்ன வேணும், இதை மக்கள் மறந்துடுறாங்க. இன்னைக்கு போகும்போது மிகப்பெரிய காஸ்ட்லியான கார், காஸ்ட்லியான ட்ரெஸ், அப்படி போய் இறங்கும் போதே சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறாங்க. பட் அந்த உள்ளத்துக்குள்ள அந்த கடவுளோட வைப்ரேஷன் வந்து ரீச் ஆச்சா அப்படிங்கிறதுல கொஞ்சம் மக்கள் கவனம் சிதறாங்க. இதற்காக மட்டும்தான் இந்த சித்தர் கோவில்கள் மக்களுடைய கண்களுக்கு தெரிவதில்லை. ஆனா நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு சித்தர் கோவில் கூட டெஸ்ட்ராய் ஆயிருக்காது, அழிஞ்சிருக்காது. ஆஹ் இன்னைக்கு வரைக்கும் யாரு கண்ணுலையும் படாம இருக்கு. பட் அங்க உள்ள போய் பாத்தீங்கன்னா ஒரே ஒருத்தர் பதினஞ்சு வருஷமா இந்த கோயிலை நான் பாத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு வரலாறு இருக்கும். அந்த காலத்துல நீங்க புதையலுக்கு மேல ஒரு நாகத்தை வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இந்த நாகம் எத்தனை வருஷமா இருக்குன்னு கேட்டீங்கன்னா இது ஐநூறு வருஷமா இருக்கு. ஒரு நாகத்துக்கு ஆயுள் அவ்வளவு கிடையவே கிடையாது. பட் இதே மாதிரிதான் சித்தர்களும் ஒரே ஒரு ஆளை நியமிச்சு நீ பதினஞ்சு வருஷத்துக்கு காவலரு, பதினஞ்சு வருஷம் கழிச்சு அந்த சித்தர் ஒரு விஸ்வரூபம் எடுப்பார். இன்னைக்கு எனக்கு கிடைச்சிருக்கிற இந்த கேளக்கியர் சித்தர் ஒரு ஐநூறு வருடங்களுக்கு முன்பாக இந்த பூமியில பிறந்திருக்கலாம். இன்னும் ஒரு ஐநூறு வருடங்களுக்கு பிறகு அவர் வெளியும் வரலாம். ஆனால் இன்னைக்கு தேதிக்கு வெளி வந்ததற்கு நான் ஒரு காரணமா இருக்கேன். அவர் என்னை ஒரு தேர்வு பொருளா வச்சிருக்கிறார். இதே மாதிரி ஒவ்வொரு மனிதர்கள்ட்டையும் யாருக்கிட்ட போனா இந்த உலகம் செழிக்குமோ அவர்களை தேடி இந்த சித்தர்கள் பயணிப்பார்கள். மீதி யார்கிட்டையும் இந்த சித்தர்கள் அவங்க கோடி கோடியா கொடுத்தாலும் கிட்ட போக மாட்டாங்க. ஏன்னா அவர்கள் இறைநிலையை அடைஞ்சிட்டாங்க. அவங்களுக்கு எதுக்கு பணம், அவங்களுக்கு எதுக்கு பேர் புகழ், இது எல்லாம் வேணான்னு ஒதுக்குனவர்கள் தான் சித்தர்கள். அதனால ஆத்மார்த்தமா நீங்க கனெக்ட் ஆனீங்கன்னா உங்க உள்ளத்துல வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ பரிபூரணமா செஞ்சுட்டு மீண்டும் அவங்க அதே பாழடைஞ்ச கோயில்ல போய் அமைதியா உட்காந்துருவாங்க. கண்ணுக்கு காட்சியே தரமாட்டாங்க. இதை இன்னும் சூட்சமா சொல்லணும்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுமே இன்னும் கொஞ்ச நாட்கள்ல மிகப்பெரிய சித்தரா மாறிடுவார். நீங்க வேணா இன்னைக்கு இந்த தேதியை டேட் போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க இந்த வீடியோவை. அவருக்கு பிறகு இப்படி ஒரு சித்தர் அப்படிங்கிற அளவுக்கு அவரை தெய்வமாவே வழிபட ஒரு கூட்டம் வரும், கூட்டம் அலை மோதும். இன்னைக்கு நான் இது இந்த இடத்துல பதிவு பண்றேன், நீங்க பாருங்க. இதுதான் நம்ம ஒரு நார்மல் மனிதரா இருந்து அப்படி சித்தர் நிலையை அடையிறவங்கள நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் ஒரு மிகச்சிறந்த உதாரணம். இது எப்ப தெரியும் அப்படின்னா அவருக்கு பிறகுதான் தெரியும். இன்னைக்கு தேதிக்கு நம்ப மாட்டாங்க. பட் அப்ப தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அங்
இப்போ கேப்டன் சார் கூட நம்ம கேப்டன் ஆலயம்னு சொல்லி எடுத்து அவரை சித்தராகவே வழிபடலை.
வழிபடலையா, அங்க அற்புதங்கள் நடக்கலையா, அந்த ஆன்மாவிற்கு தான் இங்க சக்தி. இந்த ஆன்மாவுக்கு சக்தி கொடுக்கக்கூடியவர்கள் தான் சித்தர்கள். இதை அவர் இத்தனை வருஷமா சினிமால இருந்தாலும் அவரை மாதிரி யாராலையும் ஆன்மால ஆன்மீகத்துல இவ்வளவு செழிப்பா இருக்க முடியாது. நீங்க நீங்க நினைச்சீங்கன்னா உங்களை வலிக்கு கீழே விழுக்க வச்சிடும். பட் அதுல அவர் இவ்வளவு ஸ்டெமினாவோட இருக்கிறாருன்னா அந்த ஆன்மா அவரோட கனெக்ட் ஆயிருச்சு சித்தர் கூட. அதை பிரிக்க முடியாது. நீங்க அந்த நிலையை அவர் அடைஞ்சிட்டார்.
இப்போ தெய்வங்கள் அப்படின்னு நம்ம வந்து எடுக்கிறப்ப இந்த பெரு தெய்வங்கள் சிறு தெய்வங்கள் அதில் நமக்கு ஈடுபாடு இல்லை. அதாவது அதனுடைய அதில் வந்து அந்த கருத்தில் நமக்கு வந்து முரண்கள் நிறைய இருக்குது. நம்ம இப்படி எடுத்துக்கலாம், பெரு தெய்வங்கள் குல தெய்வங்கள்னு எடுத்துக்கலாம்.
இந்த ஊர் சைடில் நாட்டார் குல தெய்வங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தெய்வங்கள் எடுத்துக்கலாம். இப்போ தெய்வங்கள்ல இப்படி நம்ம பிரித்து வச்சிருக்கோம். ஆனால் சித்தர்கள்ல இது வந்து ஒரு நிறைய பிரிவுகளாக இருக்காங்க. இப்போ வந்து ஆதி பதினெட்டு சித்தர்கள் இருக்காங்க. அப்புறம் பதினெண் சித்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒருத்தங்க இருக்காங்க. நம்மிடையே வாழ்ந்து சென்றவர்கள் இப்போ நம்ம கணக்கம்பட்டி சித்தர் ஆகட்டும், சிறி சாமியார் ஆகட்டும், சாக்கடை சித்தர், அப்படி நம்மிடையே வாழ்ந்து சென்றவங்க ஒரு பக்கம். இப்போ இருக்கிறவங்க தொப்பியம்மா அவங்கள வந்து சித்தர் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் என்னன்னா, இந்த அந்த டிஃபரன்சியேஷன்ஸ் இருக்குல்ல, இதெல்லாம் புரிஞ்சிக்கவே முடியல. இது என்ன?
எந்த சித்த நிலையை அடைஞ்சவங்க யாரும் நம்மள மாதிரி இருக்க மாட்டாங்க. நம்மள மாதிரி இருக்காங்கன்னா அவங்க சித்தர் நிலையை அடையலை அப்படின்னு தான் அர்த்தம். மிகப்பெரிய அறிவாளிக்கும் நாமளும் ஒரு பத்து நிமிஷம் பேசணும்னா அவர்கிட்ட பேசுறதுக்கு நம்ம கிட்ட ஒண்ணுமே இருக்காது. அவருடைய சிந்தனைகள் எல்லாமே வேற மாதிரி இருக்கும், அவருடைய செயல்பாடுகள் வேற மாதிரி இருக்கும். நம்மளுடைய சிந்தனை சிந்தனைகள் எல்லாமே இந்த உலகத்துல பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன வேணுமோ அதுதான் நம்ம கிட்ட இருக்கும். இன்னைக்கு முடிஞ்சா நாளைக்கு நான் என்ன பண்ண போறேன், இதுதான் என் மண்டைக்குள்ள ஓடிட்டு இருக்கும். அதனாலேயே அவர்கள் எப்படி இருப்பாங்க, நம்ம பார்வைக்கு அப்நார்மலா இருப்பாங்க. தொப்பியம்மாவே நீங்க எடுத்துக்கோங்க. ஆனா அந்த தொப்பி அம்மாவுக்குள்ள ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்குன்னு கண்டுபிடிச்சது ஒரு சித்தர் வழிபாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பக்தர் தான். இந்த அம்மா கிட்ட சக்தி இருக்கு, நீங்க நார்மலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. அந்த அம்மாவிற்குமே அவங்க சித்தர் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஏன் இவங்கெல்லாம் இப்படி இருக்கிறாங்க, இதுதான் அந்த அம்மா உன்னுடைய கேள்வியா இருக்கும். ஏன் வந்து இப்படி தொந்தரவு பண்றாங்க, ஈஸியா இந்த கடவுளை அடைய முடியுமே, இதுல எதுக்கு இவங்க இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிறாங்க, இறைவன் இவ்வளவு பக்கத்துல தானே இருக்கான் அப்படின்னா, இறைவன் இருக்கான் இங்க இருக்கான் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா நம்ம திரும்பி பார்ப்போம், அங்க யாரும் இல்லையே. பட் இதுதான் இறைநிலை. நீங்க அந்த அப்நார்மலா மாறணும். வேதத்துல சொல்லியிருக்கு, யார் கடவுள் கிட்ட போறாங்களோ அவங்க பைத்தியக்காரங்க. இதுதான் இந்த உலகத்துல. நான் கடவுளை பார்த்தேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நிச்சயமா நீங்க பைத்தியக்காரங்க. ஏன் அப்படின்னா இதை புரிந்து கொள்வதற்கு உங்களுக்கு ஞானம் வேணும், அறிவு தேவையே இல்லை. அறிவுக்கும் கடவுளுக்கும் சம்பந்தம் இல்லை, ஞானத்துக்கும் அறிவு கடவுளுக்கும் மட்டும்தான் சம்பந்தம். இந்த ஞானம் யாருக்கெல்லாம் பிறக்குதோ அவர்கள் நிச்சயமாக கடவுளை காண்பார்கள்.
ஏன்னா கணக்கம்பட்டி சித்தரை நம்ம பார்க்குறோம், இப்போ அவருடைய ஜீவசமாதியெல்லாம் போய் பார்க்குறோம், அவ்வளவு மக்கள் கூடுறாங்க. ஆனால் அவர் வாழ்ந்த காலத்தில் அவரை வந்து மதிக்கவே இல்லை அந்த ஊர்க்காரங்க அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. இன்ஃபேக்ட் அவர் வந்து கொஞ்சம் மனநலம் சரியில்லாதவர் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவரை நடத்தியிருக்காங்கிறது ஒன்று. ரெண்டாவது, அவருமே வந்து கெட்ட வார்த்தை போட்டு திட்டுறது வர்றவங்களை அப்படிங்கிற மாதிரி நிறைய முரண்பாடாகவே தன்னை காமிச்சிருக்காரு. அவர் ரொம்ப அதிகமாக பேச மாட்டார், ஆனால் பேசினா அது நமக்கு புரியறது இல்லை. இதை இதையெல்லாம் ஒரு குழப்பவாதிகளாகவே வாழ்ந்துட்டு போயிருக்காங்களே.
உண்மைதான். கணக்கன்பட்டி சித்தர் வந்து ஒரு மகா சித்தர். நான் முதல் முறை அந்த மண்ணுல கால் வச்ச உடனேயுமே அப்படியே ஒரு வைப்ரேஷன் உடம்பு முழுவதும் பரவுது. அப்ப வந்து ஒரு குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக நாங்கள் அங்கே போயிருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு என்ன வியாதி என்ன பிரச்சனை அப்படிங்கிறத முழுவதுமே ஐயா சொல்லிட்டார். இதுதான் பிரச்சனை, இங்கே போங்க, இது சரியாகும் அப்படிங்கிற அளவுக்கு ஐயா உணர்த்திட்டார். கிட்டத்தட்ட மூணு மாதம் கணக்கன்பட்டிக்கு தொடர்ந்து போனோம் அந்த குழந்தையை கூட்டிட்டு குணமாகணும்னு. இன்னைக்கு குணமாகிட்டாங்க. ஏன் இவங்க வாழ் வாழும்போது ஏன் போற்றப்படலை? இன்னைக்கு லட்சோபல லட்சம் மக்கள் போய் குவிறாங்க, பட் வாழும்போது ஏன் ஏத்துக்கல அப்படின்னா, யாருமே நீங்க வாழும்போது உங்களை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். இது நியதி. இதை இன்னும் எளிமையா சொல்லணும்னா, விஜயகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரும்போது உயிரோடு இருக்கும்போது யாரும் அவரை கூப்பிடலை. அவர் வரேன்னு சொன்னப்ப அவரை தோற்கடிச்சிட்டோம். இன்னைக்கு இருந்திருந்தா பரவாயில்லன்னு நினைக்கிறீங்க. ஒரு பொருளை இழக்கும் போதுதான் இது எவ்வளவு சக்தி அப்படிங்கிறது தெரியும். சித்தர்கள் அதைத்தான் அங்க செய்யறாங்க. நான் வந்து இந்த காற்றோட காற்றா மறந் மறைஞ்சிட்றேன், இப்ப இங்க ஒரு சக்தி பிரளயத்தை ஏற்படுத்துறேன், இதுக்குள்ள வர எல்லாரையும் நான் காந்தம் போல ஈர்த்து ஈர்த்து எனக்கான ஒரு கூட்டத்தை நான் உருவாக்கிடுவேன். இப்ப இந்த காந்த துகள்களா ஒவ்வொருத்தங்களா மாறுவாங்க இல்லைங்களா? இந்த நான் இப்ப காந்த துகளா மாறிட்டேன். நான் என்ன பண்ணுவேன்னா உங்களை ஈர்க்க ஆரம்பிச்சிருவேன். நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா அவரை ஈர்க்க ஆரம்பிச்சிருவீங்க. இப்படியே ஒவ்வொன்றா ஈர்த்து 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 இப்பதான் இந்த வளையம் பெருசாகும். இப்ப கணக்கன்பட்டியாரோட காந்த புலம் பாத்தீங்க அப்படின்னா பதினஞ்சு கிலோமீட்டருக்கு பரவி இருக்கும். நீங்க அங்க போகணும்னு நினைச்சாங்களே சில பேருக்கு கனெக்ட் ஆயிடுவார். இந்த சக்தி இப்ப நான் சொல்றத கூஸ் பம்ப்ஸ் ஆகும் அப்படின்னா உணர்ந்தவர்களால் மட்டும்தான் இது சாத்தியம். இல்லை அப்படின்னா இது வந்து ஒரு கதை. சித்தர்கள் என்பவர்கள் நம்மளுடைய ஆழ் மனதிலே வசிக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த தெய்வம். அவர்களை தட்டி எழுப்ப வேண்டியது நம்மளுடைய கடமை.
நிறைய அதிசயங்கள் அப்படிங்கிறது நம்ம பார்க்குறோம் இந்த சித்தர்களுடைய வாழ்வியல்ல. என்ன அப்படின்னா, இப்போ சாக்கடை சித்தர் எடுத்துக்கிட்டா அவரை பற்றியான கதை, அவர் வாழ்ந்த காலத்தில் அவரை பார்த்தவங்க வீடியோக்கள் இருக்கு, ஆச்சரியமா இருக்கு. போய் சாக்கடையில் குளிக்கிறாரு, ஆனால் அவர் மேலே நறுமணம் வீசுது அப்படிங்கிறது ஆகட்டும். இப்போ நம் நம்ம கண் பார்வையிலே இருக்கக்கூடிய தொப்பி அம்மா, அவங்க வந்து அடித்தாலே ஏதோ கொஞ்சம் அவங்களுக்கு வாழ்க்கையெல்லாம் ரொம்ப அபரிவிதமாக சேஞ்ச் ஆகுதுன்னு ஆந்திரா மக்கள் பயங்கரமாக நம்புகிறாங்க. கூடையே போகிறாங்க, கூடையே வர்றாங்க. இப்போ இதெல்லாம் நம்ம எப்படி எடுத்துக்கிறது? அந்த ஒரு ஆச்சரியமாக இருக்குது, அதே நேரத்தில் அறிவியலுக்கு ரொம்ப முரண்பாடாக இருக்குது. ஏன்னா அறிவியலோட கொஞ்சம் ஒட்டி ஆன்மீகம் பயணப்பட்டு வந்திருந்த நேரத்தில் நம்ம எல்லாத்தையும் ஏற்றுக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தில் இன்னைக்கு வந்திருக்கோம். அப்படிங்கிறப்ப இந்த சித்தர் வழிபாடு மட்டும் ஏனோ ரொம்ப அறிவியலுக்கு அப்பாற்பட்டு இருக்கே.
இதை புரிஞ்சு கொள்றதுக்கான அறிவு மக்களிடத்துல இல்லைன்னு தான் சொல்லணும். இது நம்ம அடிச்சா எப்படி சக்தி வெளியே போகுது அப்படிங்கிறதுக்கு பைபிள்ல இப்படி ஒரு சம்பவம் இயேசுநாதர் சொல்லியிருக்கிறார். அவர் வந்து வெகு கூட்ட ஜனங்கள் அவரை பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க. ஒரே அம்மா மட்டும் எப்படியாவது அவரோட ட்ரெஸ்ஸை நான் தொட்டுறணும் அப்படிங்கிற நோக்கத்துல போய் அவர் ட்ரெஸ்ஸை பின்னால இருந்து தொட்டுறாங்க. இயேசுநாதருக்கு தெரியாது அப்படி ஒருத்தவங்க தொட்டாங்கன்னே தெரியாது. ஆனா அவர் சொல்றாரு, என் உடம்புல இருந்து சக்தி இப்ப வெளியே போச்சு, என்னை யாரு தொட்டது அப்படின்னு கேட்கிறாரு. இப்போ நினைச்சு பாருங்க, இதுதான் தொப்பி அம்மா கிட்டே நடக்குது. அவங்க உடம்புல இருந்து சக்தி வெளியே போகுது, அதை அவங்கள யாராவது தொடணும், இல்லைன்னா அவங்க யாரையாவது தொடணும். சித்தர்கள்ட்ட போய் நம்ம என்ன பண்றோம்? ஆசீர்வாதம் வாங்குறோம். சாமி எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க. அவங்க கை நம்ம மேல படும்போது அவங்க சக்தி அவங்க உடம்புல தேக்கி வச்ச சக்தி இப்போ இன்னொரு பாடிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது. இது நிச்சயமாக நடக்கும். அதை அவங்க அடிக்கிறாங்கன்னு மீனிங் இல்லை, நம்மளை தொடுறாங்க. தொட்ட உடனேயுமே இந்த உடல் இந்த உடலுக்கும் இணைஞ்சிரும். இதுதான். ஏன்னா நம்மளுடைய ஒவ்வொரு செல்களுக்கும் ஞாபக சக்திகள் உண்டு. ரிசீவிங் பாயிண்ட் இந்த ஒவ்வொரு செல்களிலும் இருக்கு. இதை தான் ஆக்டிவேட் பண்றாங்க. சித்தர் வழிபாடுக்கும் அறிவியலுக்கும் மிக நெருக்கமான தொடர்பு இருக்குது. ஆனா அறிவியலை படிச்ச யாரும் சித்தரை படிக்கல. சித்தரையும் நீங்க படிச்சீங்க அப்படின்னா இந்த ரெண்டும் ஒண்ணுதான். இன்னைக்கு தேதிக்கு அமெரிக்கால இருக்கிற ஒரு ஆள் அஞ்சு நிமிஷத்துல இந்தியாவுக்கு வர முடியுமான்னு கேட்டா வர முடியாது. ஆனா சித்தர்கள் இந்தியாவுல சூரிய உதயம் முடிச்சுட்டு அடுத்து மலேசியா, மலேசியாவுல சூரிய உதயம் முடிச்சுட்டு அடுத்து தாய்லாந்து, அப்படியே பக்கத்து பக்கத்து நாடுகளுக்கு அஞ்சு எத்தனை நிமிடம், ஐந்து நிமிடங்கள் அங்க டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்காங்க. எப்படி போனாங்க அப்படின்னு கேட்டா இன்னைக்கு தேதிக்கு நாம இது சாத்தியம் இல்லைன்னு சொல்றோம். ஆனா ஒரு நூத்தம்பது வருடங்கள் இது சாத்தியமாக போகுது. இதை அறிவியலா கன்வெர்ட் பண்றதுக்கு முன்னாடி சித்தர்கள் இதை செஞ்சே காட்டிட்டு போயிட்டாங்க. இதை தான் நாம ஏத்துக்கல. ஆனா அதை நூத்தம்பது வருடம் கழித்து நம்ம தலையில தூக்கி வச்சு கொண்டாட போறோம். இதை செய்த போகருக்கு நாம சிலை வைக்கிறதுக்கு தயங்குறோம். இவ்வளவுதான் வித்தியாசம். சித்தர் வழிபாடுங்கிறது அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அஷ்டமா சித்திகள் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இந்த அனிமா மகிமா அப்படிங்கிறது நீங்க மலையளவு கொடுத்தீங்கனாலும் அவங்க கடுகை மாத்திடுவாங்க, கடுகை கொடுத்தீங்கனாலும் அதை மலையளவு மாத்திடுவாங்க. இந்த உடலை ஒளியின் ரூபத்துக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க. இந்த உலக இந்த உலகத்துல எது அதிகமா டிராவல் ஆகுது, எது ரொம்ப ஸ்பீட்ல போகுது அப்படின்னு பார்த்தாங்க. லைட் தான் போகுது. அப்ப நான் வேற்று லோகத்துக்கு டிராவல் பண்ணணும் அப்படின்னா இந்த முழு பருபொருளாகிய உடலையும் லைட்டா கன்வெர்ட் பண்ணணும். இதை தான் வள்ளலார் பண்ணினார். இந்த உடம்பை அப்படியே ஜோதியாவே மாத்திட்டாரு. ஜோதியை மாத்தி இப்ப இந்த பிரபஞ்சத்துல டிராவல் பண்ணாரு. இந்த இடத்துல ஒரு கேள்வி, ஏன் இவங்க லைட்டா மாத்தினாங்க? காத்தா மாத்திருக்கலாம்ல, வெப்பமா மாத்திருக்கலாம் இல்லையா? ஏன்னா வெப்பம் சூரியன் அங்க இருக்கிறாரு, காற்று இந்த பூமியில ஃபுல்லா இருக்குது. ஆனா லைட்டு தான் இது எல்லாத்தையும் ஊடுருவி போகக்கூடியது. நீங்க எந்தையும் வச்சு மறைக்க முடியாது. வெற்றிடத்துல ஒளி பரவாதுன்னு அறிவியல்ல ஒரு கோட்பாடு இருக்கு. சவுண்டு பரவாது, ஆனா ஒளி பரவும். அதனால இந்த சித்தர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒளியின் ரூபத்துக்கு மாறிட்டாங்க. இப்போ அதே மாடுலேட்டர் டிமாடுலேட்டருக்கு வரணும். இப்போ மனித ரூபத்திலிருந்து ஒளியின் வடிவம் எடுத்துட்டாங்க. ஒளியின் வடிவத்தில் இருக்கிற அவர்கள் மீண்டும் மனித ரூபம் எடுக்கணும். இதுதான் அஷ்டமா சித்திகள். இதையும் எடுக்கிறாங்க. அவங்களுக்கு நான் உயிர் வாழணும் அப்படின்னு நான் இப்போ நான் நினைக்கிறார் போகர் அப்படின்னா, இன்னைக்கு நான் இந்த உருவம் எடுத்துடுவேன், வேண்டாம், இன்னும் ஒரு ஆயிரம் வருஷம் கழிச்சு நான் இந்த பூமிக்கு வந்தா போதும் அப்படின்னா காத்தோட காத்தா இந்த உல இந்த உடலை வந்து கலைச்சிருவார். ஆயிரம் வருடம் கழிச்சு மீண்டும் மனிதனாகவே அவர் உருவெடுப்பார். உருவெடுத்து இந்த உலகம் பார்ப்பார், இது எப்படி சீரழிஞ்சிட்டு இருக்கு, இதை எப்படி சரி பண்ணலாம், யாருக்கு காட்சி கொடுத்தா இந்த நிலைமை சரியாகும் அப்படின்னு பார்ப்பார். அந்த மனிதனை அவர் தேர்வு செய்வார். அந்த மனிதனுக்கு காட்சி கொடுப்பார். அந்த மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றுவார். அதன் மூலியமாக மற்ற எல்லா மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றுவார். அற்புதங்களை பண்ணிட்டு மீண்டும் காத்தோட காத்தா கலைஞ்சு மேலே போயிடும். இதை தொடர்ந்து இந்த சித்தர்கள் சித்து விளையாட்டாகவே செஞ்சுக்கிட்டே இருக்காங்க.
சித்தர்கள் பற்றி நிறைய அரிய பல விஷயங்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
கேளக்கிய சித்தர் நமோ நமக்கு.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் கேடிவி ட்ரூ வேல்யூ ப்ரோனடாயல்.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.